இளைஞர் பாசறை சீமா கண்ணன் அவர்கள்.
நல் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்கிறது நமது திருவள்ளுவம். ஐம்பது ஆண்டு கால திராவிட தேசிய அரசியலை தூக்கி எறிந்து இந்த நிலத்தில் எந்த திராவிட தேசிய கட்சிகளோடு கூட்டணி அன்றி மண்ணையும் மக்களையும் நம்பி நாம் தமிழர் தேர்தல் களத்தில் நிற்கிறது ஒளிவாங்கி சின்னத்தில். மண்ணில் மக்களுக்கு மருத்துவம் பார்த்தோம். இனி மக்களுக்கு மருத்துவம் பார்ப்பதை விட்டுவிட்டு அரசியலில் மருத்துவம் பார்ப்போம் என்று களத்திலே நிற்கிற எங்களுடைய அக்கா அபிநயா பொன்னிவளவன் அவர்களுக்கு வாக்கு செலுத்துவீர்கள் என்ற ஒற்றை நம்பிக்கையில் உங்கள் பிள்ளைகள் நின்று கொண்டிருக்கிறோம். கொடுக்கிற தெய்வம் கூரையை பீத்துக் கொண்டு கொடுக்கும் என்பார்கள், அது பழைமொழி. ஆனால் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக vikiravaandi மண்ணில் தெரு தெருவாக வீதி வீதியாக கூடாரம் அமைத்து ஐநூறும் ஆயிரம் ரூபாய்களையும் கொடுத்து என் மக்களிடத்திலிருந்து வாக்குகளை பெற்று எப்படியாவது இந்த இடைத்தேர்தல் களத்தில் திமுக வென்றுவிட வேண்டும் என்ற ஒற்றை நம்பிக்கையில் நிற்கிறாங்க. சிந்தித்து பாருங்க. அதே போல மழை பொழிகிற பொழுது வானவில் வரும், பல வண்ணங்களாக இருக்கும். சிவப்பு, ஊதா, மஞ்சள், பச்சை, கருநிறம், பழுப்பு என்று பல வண்ணங்களாக இருக்கும். மக்கள் நினைப்பார்கள், ஐயகோ இந்த வானவில் மிகவும் அழகானது, அது எப்பொழுதும் நம்மிடம் இருக்கும் என்று இந்த மக்கள் நம்புவார்கள். ஆனால் கருவானம் கலைந்து மேகம் கலைந்து விட்டால், கருவானம் கலைந்து மேகம் கலைந்து விட்டால் வானவில் மறைந்துவிடும், அதன் வண்ணங்களும் மறைந்துவிடும். அதுபோலத்தான் இந்த களத்தில் வண்ண வண்ணமாக நிற்கிறார்கள் கூட்டணி தலைவர் பெருமக்கள். நன்றாக சிந்தித்து பாருங்கள். என்னுடைய இளம் வயதில் இருந்து இந்த எளிய மகன் பச்சை நிறத்தில் மாம்பழத்தை பார்த்திருக்கிறேன், மஞ்சள் நிறத்தில் மாம்பழத்தை பார்த்திருக்கிறேன். ஆனால் vikiravaandi மண்ணில்தான், இங்குள்ள எனது சொந்தக்காரர்களின் வீட்டு சுவர்களில்தான் சிவப்பு, ஊதா, பச்சை, மஞ்சள் என்று அனைத்து வண்ணங்களிலும் வானவில் நிறமாக மாம்பழம் நிற்கிறது. மீண்டும் இந்த தலைவர்கள் என்ன செய்ய போறாங்க?
தெருவெங்கும் சுவர்களில் எழுதப்பட்டிருக்கிறது, அவசர ஊர்தி நூத்தி எட்டை கொண்டு வந்தவர்கள் நாங்கள் என்று. ஒன்றே ஒன்றை கேட்கிறேன், பெருமதிப்பிற்குரிய பாட்டாளி மக்கள் கட்சி சொந்தங்களிடம் இந்த எளிய பிள்ளைகள் ஒரு கேள்வியை வைக்கிறோம். நீங்கள் இன்று கூட்டணி தலைவராக, உங்களின் முதல்வராக, உங்களின் முதலாளியாக ஏற்றுக்கொண்டிருக்கிற மோடி அவர்கள், பாரத பிரதமர் மோடி அவர்கள் கடந்த தேர்தலுக்கு, நடந்து முடிந்த தேர்தலுக்கு மருத்துவ கம்பெனிகளிடமிருந்து மருத்துவ கம்பெனிகளிடமிருந்து தேர்தல் பத்திரம் மூலமாக வாங்கிய பணம் என்னவென்று உங்களால் ஒரு மேடையில் பேச முடியுமா? பேச முடியுமா? அன்பான பெற்றோரே, கொரோனா வந்தது அனைவருக்கும் தெரியும். கொரோனாவுக்கு ரெசிடெவிர் ரெசிடெவிர் என்கிற மருந்தை கொடுத்தால் கொரோனா சரியாகிவிடும். இந்த மருந்துதான் கொரோனாவுக்கு சரியான தீர்வு, சரியான மருந்து என்று இந்தியா முழுக்க ஏழை வாழைகள் மீது செலுத்தப்பட்டது செலுத்தப்பட்டது. அந்த மருந்தை தயாரித்தது ரெசிடெவிர் என்கிற நிறுவனம் நிறுவனம். ஆனால் உலக சுகாதார மருத்துவ நிறுவனம் சொன்னது, ரெசிடெவிர் மருந்து இந்த உலகத்தில் போலியானது, அது தவறான மருந்து, மருத்துவத்துறைக்கு உகந்தது இல்லை என்று சொன்னது. ஆனால் அந்த மருந்தை மக்கள் மீது பயன்படுத்திய அதே ரெசிடெவிர் நிறுவனத்திடமிருந்துதான் பாரத பிரதமர் மோடி அவர்கள் தேர்தல் பத்திரம் மூலமாக தேர்தல் நிதியாக பெற்றார். அப்படி தேர்தல் நிதியாக பெற்ற உங்களின் முதலாளி ஐயா மோடியை வைத்துக் கொண்டு மீண்டும் மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த நிலத்திலே வென்று வென்று இந்த நிலத்தில் அனைவருக்கும் தரமான மருத்துவத்தை தந்துவிட முடியுமா? தந்துவிட முடியுமா? எல்லாரும் நினைச்சிருப்பாங்க, நாம் தமிழர் தம்பி பிள்ளைகள் மேலே ஏறினா முதல்ல இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தை தான் பேசுவாங்கன்னு. கள்ளக்குறிச்சி விவகாரம் கருணையற்ற பேய் பிசாசுகளின் பிடியில் ஒரு தேசம் இருந்தால் கருணையற்ற கொலைகள் நடக்கும். அதற்கு உதாரணம் உதாரணம் என்னமோ இன்னைக்கு தான் புதுசா கள்ளச்சாராயம் குடிச்சு எல்லாம் சாகிற மாதிரி சாகிற மாதிரி. சிந்தித்து பாருங்கள் எனது பெற்றோரே, இந்த நிலத்தை ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆண்ட ஆண்ட திராவிட தலைவர் பெருமக்கள் அனைவரின் ஆட்சியிலும் கள்ளச்சாராயத்தால் என்னுடைய பெற்றோர்கள் செத்திருக்கிறார்கள் செத்திருக்கிறார்கள். கட்டிட வேலை செய்தவர், விவசாய தொழிலாளி, பழு தூக்குபவன், வாகனம் ஓட்டுபவன், வாகன நடத்துனர் அனைவரும் செத்திருக்கான். இதே சாலையில் இதே சாலையில் இன்னைக்கு கள்ளச்சாராயம் மட்டும் தவறான சாராயம் என்று எப்படி போதிக்கப்படுது? சட்டமன்றத்தில் எனது பெற்றோரே, சட்டமன்றத்தில் பெரும் அறிஞர்களே, தயவு செய்து கேளுங்க. சட்டமன்றத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெருமகனார் பெருமதிப்பிற்குரிய ஐயா கர்ம வீரர் காமராசரும் ஆற்றிய உரை எனது மண்ணுக்கும் மக்களுக்கும் அவர்களின் வாழ்வியலுக்குமானது. ஆனால் இன்று சட்டமன்றத்தில், இன்றைய சட்டமன்றத்தில் பெருமதிப்பிற்குரிய ஐயா துரைமுருகன் அவர்கள் பேசுகிறார் பேசுகிறார் ஏன் கள்ளச்சாராயம் பெருகிவிட்டது? எதிர்கட்சிகளின் கேள்வி. அதற்கு ஐயா துரைமுருகன் அவர்களின் பதில், டாஸ்மார்க்கில் விற்கப்படும் சாராயத்தில் கிக்கில்லை, அதனால் தான் இன்றைய குடிமக்கள் அனைவரும் கிக்கை தேடி ஓடுகிறார்கள். ஓடுகிற பொழுது கள்ளச்சாராயத்தை வாங்கி பருகுகிறார்கள், அதனால் தான் சாகிறார்கள் என்று ஒரு அமைச்சர் பெருமகன் சட்டமன்றத்தில் பேசுகிறார். சட்டமன்றத்தில் விவாதிக்க வேண்டிய பொருளா இதைத்தான் விவாதிப்பீங்களா? ஏண்டா சாராய கடையில் உட்கார்ந்து பேச வேண்டியதை, சாராய கடையில் உட்கார்ந்து பேச வேண்டியதை சட்டமன்றத்தில் பேசுகிற தலைவர்களா உங்களுக்கு சரியான வாழ்வியலை தரப்போகிறார்கள்? என்ன மாற்றம் இங்கு நிகழ்ந்து விட்டது? என்ன மாற்றம் நிகழ்ந்து விட்டது? இந்த நிலத்தில் தொடர்ச்சியாக நாம் தமிழர் பிள்ளைகள் தெருவெங்கும் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறோம். தெருவெங்கும் பார்க்கிறோம், தெருவெங்கும் பார்க்கிறோம் சாலைகளிலே சாக்கடை கழிவுநீர். அதை கூட இன்று வரை சரி செய்யாத தலைவர் மக்கள். நமது பிள்ளைகள் பள்ளிக்கு சென்று வர செல்வதற்கு சரியான சாலை வசதி அமைத்து தராத தலைவர் மக்கள் மீண்டும் இந்த நிலத்தில் வென்று வந்து என்ன செய்ய போறாங்க? என்ன செய்ய போறாங்க? சிந்திக்க வேண்டாமா? அன்பான பெற்றோரே, கள்ளச்சாராயத்தால் அதிகம் அதிகம் இந்த நிலத்தில், தமிழர் நிலத்தில் அதிகம் சாவது இந்த வட மாவட்டங்களும் எங்களுடைய தென் மாவட்டங்கள் தான். எத்தனை பேருக்கு எத்தனை பேரை கண்ணார உயிரை கொடுத்து உயிரை கொடுத்துட்டோம். இன்னும் எத்தனை பேரின் வாழ்வியலை இந்த நிலத்தில் அழிக்க போறோம்? ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள். தூய குடிநீரையும் தரமான கல்வியையும் தரமான மருத்துவத்தையும் இந்த மண்ணில் அனைவருக்கும் தந்திட, ஏழை முதல் மாலை வரை அனைவருக்கும் ஆராய்ச்சி கல்வி முதல் அடிப்படை கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை அனைவருக்கும் தரமாக தர இந்த எளிய பிள்ளைகளுக்கு வாய்ப்பு தாருங்க, வாய்ப்பு தாருங்கள். மீண்டும் மீண்டும் இந்த நேரத்தில் நாட்டாமா படம் பார்த்திருப்பீங்க. நாட்டாமா படம், அதுல முதல்ல விஜயகுமார் பெரிய நாட்டாமா வருவாரு. அப்பயும் ஒரு கணக்கு பிள்ளை இருப்பாரு, ஐயா கிளம்பலாங்களா? அடுத்து அடுத்த சரத்குமார் வருவார். ஆனா அந்த கணக்கு பிள்ளை மாறமாட்டார், அவரே தான் இருப்பாரு. ஐயா கிளம்பலாங்களா பஞ்சாயத்துக்கு? அடுத்து சின்ன சரத்குமார் வருவார், அப்பையும் அதே கணக்கு பிள்ளை தான் இருப்பாரு, ஐயா கிளம்பலாங்களா பஞ்சாயத்துக்குன்னு. அதுபோலத்தான் தலைவர் பெருமகனார் கருணாநிதி அவர்களின் ஆட்சியை பார்த்து விட்டீர்கள். அவருடைய அருமை மகன் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியை பார்த்து விட்டீர்கள். அடுத்ததாக அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ஆட்சியை பார்க்க துடிக்கிறீர்கள். நீங்கள் எத்தனை நாளைக்கு நாட்டாமை படத்தில் அந்த கணக்க பிள்ளை போலவே அடிமையாக வாழப் போகிறீர்கள்? அடிமையாக நீங்கள் வாழப் போகிறீர்களா, இல்லை ஆர்த்தெழுந்து இந்த நிலத்தில் வாழப் போகிறீர்களா என்பது உங்கள் கையில் தான். நாங்கள் வாக்கு கேட்டு நிற்பது எங்களுக்காக அல்ல, இதோ நிற்கிறார்களே இந்த வருங்கால தலைமுறைக்காக, இந்த வருங்கால தலைமுறைக்காக வாக்கு செலுத்துவீர்கள் என்ற ஒற்றை நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். எங்களுயிரக்கா அபிநயா பொன்னிவளவன் அவர்களை சட்டமன்றம் அனுப்புவதற்கு உங்கள் அனைவரின் ஒத்துழைப்பை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.